Kadavul TV நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கங்கள். பாண்டுரங்கனுடைய மகிமையை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய பாக்கியம். இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் பாண்டுரங்கன் பரிபூர்ணமான அருள் செய்யட்டும் என்று பிரார்த்தித்து இன்றைக்கு நாம் பார்க்க போகும் பாண்டுரங்கனுடைய அடுத்த லீலை, கானோ பாத்ரா என்ற ஒரு பெண்மணி. கானோ பாத்ரா, அவளுடைய அம்மா பெயர் ஷியாமா. அவங்க இந்த கணிகையர் குலத்தைச் சேர்ந்தவர்கள். கணிகையர் குலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆலயத்திற்காக நேர்ந்து விட்டவர்கள். உங்களுக்கு தெரியும், அந்த காலத்தில் இருந்த மரம் மாதிரி ஆலயத்திற்காக நேர்ந்து விட்டவர்கள். கோவிலில் டான்ஸ் ஆடணும், வருகின்ற பெரிய மனிதர்களை அவர்கள் சந்தோஷப்படுத்த வேண்டும். அந்த மாதிரியான ஒரு குலம் கணிகையர் குலம். அந்த குலத்திலே பிறந்த ஷியாமாவுக்கு ஒரு அற்புதமான ஒரு குழந்தை பிறந்து கானோபாத்ரா என்று பெயரிடப்பட்டு பேரழகி, ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாளாம். அந்த ஊரில் அவளோட அழகை பற்றி குழந்தையிலேருந்து அவள் குழந்தையில விளையாடுறது, அவளுடைய மழலை, அவளுடைய பேச்சு, அவளுடைய நடவடிக்கைகள் அப்படி அவ்வளவு ஆனந்தமாக இருக்குமா. எல்லாரும் கானோபாத்ராவை தொட்டு கொஞ்சிட்டு போவாங்களாம் டெய்லி அந்த ஊரில் ஃபுல்லாக. அவ்வளோ அழகான குழந்தை பிறந்தது ஷியாமாவுக்கு. இப்போ ஷியாமா எல்லாருக்கும் இந்த கணிகையர் குலத்தில் பிறந்திருந்தாலும் கூட இந்த ஆலயத்திற்கேன நல்ல வசதியானவங்க, ஆலயத்திற்காக நிறைய ஆலய பணிகளுக்காக நிறைய செலவு செய்வாங்க. அவங்க நிறைய அன்னதானம் பண்ணுவாங்க, நிறைய தான தர்மங்கள் பண்ணுவாங்க. இதெல்லாம் மீறி இந்த கணிகையர் தொழிலையும் அவர் நடத்தி வந்தார் என்பது ஒரு விசேஷமான விஷயம். அப்போது இந்த கானோபாத்ரா சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மா பண்ணுற அந்த பூஜைகள், அவங்க அம்மா பண்ணுற அன்னதானம், அவங்க அம்மா பண்ணுற சேவைகள், இதெல்லாம் பார்த்து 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 கண்ணனுக்கு எப்படியாவது கண்ணனை தன்னுடைய கணவனாக அடைய வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை. அது பேராசையாக கூட இருக்கலாம். இது சின்ன வயசுலேருந்தே குழந்தையிலேருந்தே அவளுக்கு இந்த ஆசை. எப்படி ஆண்டாள் ரங்கன் மேல் ஆசைப்பட்டாலோ அதே மாதிரி சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு கண்ணன் மேல் ஒரு அதீதமான காதல், அதீதமான பக்தி காதல். கண்ணா நான் தான் உனக்கு மனைவி, நான் தான் உனக்கு மனைவி அப்படின்னு ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டாக அந்த பாண்டுரங்க பூஜைக்கு உதவுறது, அந்த கிருஷ்ணர் பூஜைக்கு பூ தொடுப்பது எல்லாம் பல வேலைகளை அவள் செய்து வந்தாள். ஒரு காலகட்டத்திலே அவ பருவத்திற்கு வருகிறாள். அவ்வளோ அழகாக இருப்பாளாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தையிலேயே ரொம்ப அழகு. இப்போ வந்து அந்த இளமை பூரிப்போடு ஊரில் எல்லாரும் அவளை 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 வந்து பார்க்க ஒரு வாட்டியாவது பார்க்காம போக மாட்டாங்களாம். அவளை கடந்து போகிறவங்க ஒரு முறை அவளை திரும்பி பார்க்காம போக மாட்டாங்களாம். அவ்வளோ அழகு. எல்லாருக்கும் அவன் மேலே ஒரு அன்பு, ஒரு பாசம். ஏன்னா நம்ம ஊர் குழந்தை அப்படின்னு, நம்ம ஊரில் இவ்வளோ குழந்தை இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு. அப்போது அவளுக்கு இந்த பருவம் வந்த உடனே இன்னும் கண்ணன் மேல் பக்தி, அந்த காதல் அதிகமானது, இன்னும் ஜாஸ்தியாக இருந்தது. ஐயோ, நான் கண்ணனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், கண்ணனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், பாண்டுரங்கன் தான் என்னுடைய கணவன், பாண்டுரங்கன் தான் என்னுடைய கணவன் அப்படின்னு மனசில் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ஆசையை விதைத்து கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போ அம்மாட்டி சொல்கிறா, என்னம்மா நடக்கிற காரியமா, நம்ம சேவை பண்ணலாம், பகவானுக்கு சேவை பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம், பகவான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியுமா, என்னம்மா இது அர்த்தமில்லாத ஆசையாக இருக்குது. இல்லை இல்லை ஆண்டாள் கல்யாணம் பண்ணிக்கலாம், அவளுக்கு 1000 தத்துவம் பேசுவாள் அவள். அப்போது அவ்வளோ அறிவில் சிறந்தவள் அவள் காண பாத்திரான். அப்போது இப்போ அவள் அம்மா சொல்கிறா, இல்லைம்மா அதெல்லாம் நடக்காத காரியம்மா, நீ அதுக்கெல்லாம் ஆசைப்படாத, நமக்கு என்ன வாழ்க்கையோ நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவோம், அதை நல்லபடியாக வாழ்ந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லியும் அவள் கேட்கல. ஒரு முறை அவங்க ஊர்லேருந்து பண்டரிபுரம் யாத்திரைக்கு எல்லாரும் கிளம்புகிறார்கள். பக்தர்கள் எல்லாம், இந்த வர்க்காரிகள் என்று சொல்வார்கள், அவங்கெல்லாம் கிளம்புறாங்க. விட்டல் விட்டல் ஜெய ஜெய விட்டல், இந்த சத்தம் ஊர் ஃபுல்லாக கேட்குது. அவளுக்கு ரொம்ப ஆசை இப்போ பாண்டுரங்கனை பார்க்கணுன்னு. அப்போ அவள் அம்மாட்ட வந்து கேட்குறான், அம்மா அம்மா நான் வந்து அந்த பஜனை குழுவோடு நான் பண்டரிபுரம் போய் கண்ணனை தரிசனம் பண்ணிட்டு வரேம்மா அப்படின்னு. இவளுக்கு அவளை வெளில விடுறதுக்கும் பயம். யாருக்கு? அவள் அம்மாவுக்கு. வேண்டாமே, இது எதுக்கு நம்ம தேவையில்லாத வம்பு விலைக்கு வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் சொல்லிகிட்டே இருக்கா, எனக்கு பாண்டுரங்கன் தான் என்னோட கணவன், பாண்டுரங்கன் தான் என் கணவன்றான். அவள் இப்போ பண்டரிபுரத்துக்கு போகிறேன்றால அவளை விடக்கூடாது அப்படின்னு அவள் யோசிக்கும்பொழுது, அம்மா அம்மா ப்ளீஸ்மா, தயவு செஞ்சு என்னை அனுப்பி வைம்மா, நான் வந்து ஒரு வாட்டி கண்ணனை பார்த்துட்டு வந்துடுறேம்மா, ஒரு வாட்டி பாண்டுரங்கனை பார்த்துட்டு வந்துடுறேம்மான்னு சொன்ன உடனே அவளுக்கு மனசு கேட்கல. என்னதான் இருந்தாலும் அம்மா இல்லை, சரி சரி போயிட்டு வா. அப்போ அவள் ஒன்றும் என்ன தெரியுமா நினச்சா, சரி வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால அவர் கண்ணன் ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும், ஒருவேளை இது மாதிரி வெளி உலகத்துக்கு போனான்னா அவளுக்கு அந்த எண்ணம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் சரிம்மா போயிட்டு வா அப்படின்னு உத்தரவு கொடுத்தோன்னு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியோடு உற்சாகத்தோடு இப்போது கானோபாத்திரா என்ன பண்ணுறா, அந்த பஜனை குழுவோடு பண்டரிபுரம் செல்கிறாள். பண்டரிபுரம் போன உடனே ஏற்கனவே அவளோட கனவு, பண்டரிநாதன் அவளுடைய கணவன் என்ற கனவு, அவ்வளோ ஆசை கிருஷ்ணன் மேலே, அவ்வளோ ஆசை. அவள் பூஜை பண்ணும்போது பார்த்து பார்த்து அந்த நைவேத்தியெல்லாம் பண்ணும்போது பார்த்து பார்த்து பண்ணுவாளாம் கிருஷ்ணருக்கு. ஆஹா, அப்படிப்பட்ட கிருஷ்ணரை நாம் தரிசனம் பண்ண போகிறோன்னும் போது அவளுக்கு ஒரு புல்லரிப்பு. அந்த பண்டரிபுரத்தில் அந்த பக்தர்களுடைய கோஷத்தை விட்டல் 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 எங்கே பார்த்தாலும் அந்த விட்டல் கோஷத்தை கேட்டு அவளுக்கு அவ்வளோ சந்தோஷமா பார்த்து பன்றிநாதனை பார்க்கிறாள்.
அப்படியே நெக்குருகி போகிறாள் அவ, அப்படியே கதறலாம் பார்த்து. அவன் அந்த அழகில் அப்படி மயங்கி, ஏன்னா எல்லாரும் பக்தனாக பன்றிநாதனை பார்த்தார்கள் இல்லையா? ஆனால் இவள் காதல் வசமான பக்தியோடு இப்போ பன்றிநாதனை பார்க்குறான். பார்த்து அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். டெய்லி கார்த்தால 5 மணிக்கு சந்திரபாகால போய் நீராடி, அதுக்கப்புறம் குளித்து, அங்கே குளிச்சுட்டு வந்து நேராக கோயிலில் வந்து கோயிலில் அந்த உழவார பணிகள், அதாவது கோயிலை பெருக்கிறது, கோயிலை சுத்தம் பண்ணுறது, எல்லா வேலைகளையும் அவள் கண்ணனுக்காக பார்த்து கொண்டிருந்தாள் என்பது எல்லாம் ஒரு நடைமுறையானது. அது அந்த அவளோட ரெகுலர் ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு. இவன் பார்க்குறான், எங்கடா போனால் போன ஆளை காணோட, இவ்வளோ நாளாக இப்போ பன்றிபுரத்தில் இருப்பான் அப்படின்னு அவங்க அம்மா கவலைப்படுறாங்க. ஆனால் இவங்க அம்மா அங்கே போகவும் முடியல. இவ டெய்லி கோவிலே இருந்து சதா சர்வ காலமும் பாண்டுரங்கனுடைய நினைவு, பாண்டுரங்கனுடைய பஜனை அவன் ரொம்ப அழகாக பாடுவாளாம். அதனால் டெய்லி அவன் பாட்டு, பன்றிநாதனை பற்றி பாட்டு, கிருஷ்ணரை பற்றி பாட்டு, அவ்வளோ சந்தோஷம். அந்த ஊர்க்காரங்க எல்லாம் இப்போ பன்றிபுரத்தில் எல்லாரும் இப்போ அவளோட பாட்டை கேட்கறதுக்காக ஒரு தனி கூட்டம் வருவான். சரி, இப்படி இருந்த காலகட்டத்திலே அந்த ஊர் ராஜாவோட கண்ணில் கானோபாத்ரா படுகிறாள். ஆஹா, இவ்வளோ அழகான பெண்ணா! சேவகர்கள் கூப்பிட்டு, எனக்கு என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, எனக்கு அந்த பொண்ணு வேணும், அவளை எப்படியா கூட்டின்னு வா, அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறான். சேவகர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஓடி வராங்க. ஓடி வந்து, அம்மா உங்களை ராஜா கூட்டின்னு வர சொன்னார் அப்படின்னு உடனே அவளை தூக்கி வாரி போட்டு தான், ஐயோ நம்ம இவ்வளோ நாள் கட்டி காத்த விரதம் போயிடுமேன்னு சொல்லிட்டு ஓடி போய் பாண்டுரங்கன் காலில் விழுந்து, பாண்டுரங்கா நான் வந்து உனக்காகவே என் உடம்பை வச்சுருக்கேன், இது மாதிரி இது அந்நியர்கள் இது என் உடம்பை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, என்ன ஒரு தியாகம் பாருங்க. அந்த முன்னாடி இருந்த கல்லில் தலையை மோதி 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 மயக்கமாகி விழுகிறாள். அப்பொழுது அவள்கிட்டேருந்து ஒரு ஜோதி கிளம்பி பாண்டுரங்கன்ட்ட போய் ஐக்கியமாறுது. இதை அந்த அர்ச்சகர்கள் பார்க்கிறார்கள். இப்போ அவளை பார்க்கும்போது அவள் உயிர் போயாச்சு. ஐயோ இது தெரிஞ்சால் ரொம்ப அசிங்கமாயிடுமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவள் பாடியை எடுத்து அந்த கோவில் பக்கத்துலேயே ஒரு இடத்துல புதைச்சிட்டாங்க. புதைச்சி ஒரு செடியை வைக்கிறாங்க. அந்த செடியை வச்ச களத்தில் அந்த செடி பெரிய மரமாகிறது. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. இது இறைவனோட திருவிளையாடலால் மட்டுமே நடக்கும். அப்போது ஒரு பெரிய மரமாறுது. வெளியில் இவங்க வந்து அந்த காவலர்கள்லாம் நிற்கிறாங்க. அர்ச்சகர் கேட்குறாங்க, ஏம்பா அந்த பொண்ணை அனுப்புப்பா, ராஜா கூப்பிட்றாரு அப்படின்னு. இப்போ அர்ச்சகர்கள் அவன் செத்து போயிட்டான்னு சொல்ல முடியாது. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, ராஜாவோட உத்தரவு வச்சா ஒன்றும் பண்ண முடியாது, சொல்லிதான் ஆகணும், ஏதாவது ஒன்று சொல்லணுமே. இல்லை இல்லை, அந்த பொண்ணு திடீர்னு நீங்கள் வந்து மயக்கம் போட்டு விழுந்து காலமாயிட்டா, அதனால் அவளை வந்து நாங்கள் இங்கே புதைச்சிட்டோம், அந்த புதைச்ச இடத்துல மரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது யாரா நம்புவானா? என்ன விளையாடுறீங்களா நீங்கள்? ராஜா சொல்லி அனுப்பிச்சிருக்காரு, இப்போ தான் இறந்தான்றீங்க, உள்ளே புதைச்சேன்றீங்க, உடனே மரம் வளர்ந்து இவ்வளோ பெரிய மரமாக வளரும், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்ன உடனே ராஜா கிட்ட விஷயம் போகிறது. ராஜா வரார். ராஜா வந்து அர்ச்சகர்கள் கேட்குறாரு, உண்மையை சொல்லு, என்ன நடந்தது? இல்லைங்க, இந்த மாதிரி தான் நடந்தது. ராஜா கிட்டே உண்மையை சொல்கிறாங்க, இதான் நடந்தது, மரம் வளர்ந்தது. அது எப்படிங்க மரம் வளரும்? சரி, ஒன்றே ஒன்று பண்ணுங்க, ராஜாவுக்கு டெய்லி பாண்டுரங்கனுடைய பிரசாதமாக கொடுப்பாங்க, மாலை, பாண்டுரங்கனுடைய மாலை அதெல்லாம் பிரசாதம் கொடுப்பாங்க. சரி, அர்ச்சகர்களை கேட்குறார் ராஜா, இந்த பாண்டுரங்கன் பிரசாதம் மேலே சத்தியம் பண்ணி சொல்லு, இதான் உண்மையா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க தைரியமாக பாண்டுரங்கன் மேலே பாரத்தை போட்டு, பாண்டுரங்கா நடந்ததை நாங்கள் சொல்கிறோம், உண்மையை சொல்கிறோம், நம்புறது நம்பாது ராஜாவோட இஷ்டம், எங்களை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு வேண்டிண்டு அந்த பிரசாதத்தை கொடுக்குறாங்க. அந்த பிரசாதத்தை கொடுக்கும் பொழுது அது மேலே சத்தியம் பண்ணுறாங்க, ஆமாம் அப்படின்னு. அப்போது அந்த மாலையில் வந்து ஒரு பெரிய முடி இருந்துதான். ராஜா கேட்டாராம், என்னையா முடியுது, என்னையா நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க, இப்படியா ஒரு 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 பூஜையை கவனக்குறைவாக நடத்துவீங்க அப்படின்னு ராஜா கத்தும் பொழுது, இல்லை இல்லை, பாண்டுரங்கனுக்கு ஏற்கனவே நிறைய முடி இருக்குன்னு வரலாறு உண்டு அப்படின்றாராம். அதெல்லாம் பொய், பாண்டுரங்கனுக்கு எங்கே ஒரு கல் சிலையில் எப்படிங்க முடி இருக்கும் அப்படின்னு ராஜா கேட்ட உடனே, இருங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டுரங்கனோட கிரீடத்தை எடுக்கிறாங்க. எடுக்கும் பொழுது பாண்டுரங்கனோட அப்படி ஒரு தலையை ஆட்டுற மாதிரி இருந்துதான், உள்ளே இவ்வளோ பெரிய முடி அப்படியே ஒரு குழல் மாதிரி அப்படி வந்துதான். ராஜா அசந்து போயிட்டாராம். அப்போதான் பாண்டுரங்கன் தன்னுடைய பக்தையை ஆட்கொள்வதற்காக தனக்காக அவளுக்காக தான் வேஷம் போட்டு இறங்கி வந்தான் என்பது ராஜாவுக்கு புரிஞ்சது. உடனே ராஜா அந்த மரத்தை போய் நமஸ்காரம் பண்ணி தான் செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு, அன்றைக்கு ராஜா பாண்டுரங்கனை வேண்டி முழுசா சரணாகதி பாண்டுரங்கன்ட்ட, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு போனாராம். என்ன ஒரு அற்புதமான லீலை. அடுத்த லீலையை நாம் அடுத்த பகுதியிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.